உருளைக்கிழங்கு வத்தல் இது பாருங்கள். ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டேன் பாருங்கள், எனக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு. இந்த பக்கம் நல்லா பெரிய நேந்திரங்காய் இல்லைங்களா, அதனால நிறையா கிடச்சிது. இதோட வாழைக்காய் ஒரு வாழைக்காய் தான் போட்டிருந்தேன் பாருங்கள். இது எல்லாத்தையுமே நான் வறுத்து காமிக்கிறேன். இங்கே எண்ணெய் காய வச்சுருக்கேன். இங்கே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன் நம்ம வறுத்து பார்க்குறதுக்கு. எண்ணெய் இன்னும் காயலை, காயட்டும். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா பொரிஞ்சு வருதுன்னு. எடுத்துடலாம். அடுத்தது அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. நேந்திரங்காய் நல்லா சாப்பிட ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு மொறு மொறுன்னு இருக்கும். எடுத்துடலாம். அடுத்தது வாழைக்காய். இப்போ இதையும் எடுத்துடலாம். லாஸ்ட் டைம் நான் போட்டால் ஜவ்வரிசி கிள்ளு வடாம், அதையும் பொரித்து காமிச்சிடுறேன். பாருங்கள் எப்படி நல்லா பொரிஞ்சு வருதுன்னு. ஜவ்வரிசி கிள்ளு வடாம் இது பாருங்கள். சூப்பராக வாழைக்காய், நேந்திரங்காய், உருளைக்கிழங்கு, ஜவ்வரிசி கிள்ளு வடாம் ரெடி ஆகிடுது. கொஞ்சம் நேரம் மெனக்கெட்டால் போதுங்க, நம்ம வந்து இதெல்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், இதை வந்து மிளகா பொடி தூவி சாப்பிட்றதா சாப்பிட்லாம். ஏற்கனவே நான் இதில் மிளகா பொடி போட்டதால் போடணும்னு அவசியம் இல்லை. வேணும்னா சேர்த்துக்கோங்க. வாழைக்காயும் பாருங்கள் நல்லா நொறுங்குது. அதே போல் நேந்திரங்காயும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த ட்ரை பண்ணி பாருங்கள். ஜவ்வரிசி நல்லா முறு முறுன்னு முத்து முத்தாக ஜவ்வரிசி கிள்ளு வடாமல் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த இதில் ஒரு ஜவ்வரிசி வடாம் எப்படி போடுறதுன்னு அடுத்த வீடியோங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.